ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நீங்கள் நான் எதை பற்றி சொல்லித்தர போகிறேன்னா, இங்கே பாருங்கள், கை ஸ்டிச் பண்ணினது போக கொஞ்சமாக பார்டர் மீதி இருக்குது. இவ்வளோதான் பார்டர் இருக்குது. இந்த கைக்கு ரெண்டு கைக்கும் நம்ம இந்த பார்டரை யூஸ் பண்ணியாச்சு. மீதி இவ்வளோதான் இருக்குது. இதை வச்சு ஒரு டைமண்ட் நெக்கில் ஒரு சிம்பிள் டிசைன், பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக கற்றுக்கலாம். அந்த மாதிரி டிசைன் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த ஓரம் வந்து கரபாகமாக இருக்குது. இந்த ஓரம் துணி விட்டு கட் பண்ணியிருக்கேன் மடக்கி கொடுக்கறதுக்காக. இதையும் நான் ரெண்டாக கட் பண்ண போகிறேன், கவனிச்சுக்கோங்க. சரிசமமாக ரெண்டாக கட் பண்ணுறேன். இந்த மாதிரி கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கையில் எவ்வளோ பெரிய பார்டர் இருக்கோ அதை பொறுத்து ஒரு சைடு கரபாகம் இருக்குது, இன்னொரு சைடு வந்துட்டு துணி மடக்கி கொடுக்கறதுக்காக துணி விட்டு கட் பண்ணியிருக்கேன். கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோ அகலம்தான். இதை வச்சு நம்ம ஒரு நாளையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு இது கரபாகம், கரெக்டாக கரபாகம் கரபாகம் இருக்கிற இடத்துல வச்சு இந்த மாதிரி ஜாயின் கொடுங்க. ஃபுல்லாகவே எல்லா லென்த்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கரபாகம் இருக்கிற இடத்துல இது வரணும். அப்போ தான் இதை நம்ம தைக்கும்போது இப்படி மடக்கி கொடுக்குறதுக்கு வசதியாக இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு நூல் நூலாக வராது. அந்த மாதிரியான ஒரு பார்டர் தான். அதனால தான் இந்த டிசைன் நம்ம இதுக்கு தைக்கிறோம். கொஞ்சமாக தான் இருக்குது, இதில் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு யோசனை இருக்கும். அந்த மாதிரி இல்லை, கொஞ்சமாக இருந்தால் கூட நம்ம அதுலேயும் நம்ம ஒரு அழகான டிசைன் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கெல்லாம் சொல்லித்தர போகிறேன் இன்றைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டைமண்ட் நெக்கு கட் பண்ணி ஆல்ரெடி உள்ளே வச்சு திருப்பி ஃப்ரண்ட் நெக்கையும் தைச்சு எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணுறது எப்படின்றது நம்மளோட வீடியோஸ்லேயே நிறைய வீடியோஸில் இருக்குது. பேட்ச் ஒர்க் ப்ளவுசஸ் வீடியோஸில் கழுத்து திருப்பி தைக்கிறது அந்த மாதிரியான இதில் எல்லாத்துலேயுமே இருக்குது. நீங்கள் இதை பார்த்து இதை கற்றுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, இந்த துணியை வெளியே எடுத்துக்குவோம். இந்த ஜாயின் பண்ணினதை வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்துட்டு இங்கே இது கரபாகம், ஓகேங்களா? இந்த பகுதி இந்த மாதிரி வர மாதிரி வச்சுக்கோங்க. ஓரத்தில் வர மாதிரி வச்சு ஒரு ஸ்ட்ரைட் தையல் கொண்டு வரலாம். நம்ம நல்லா எட்ஜில் வச்சு வெளியில் இந்த க்ரீன் கலர் தெரியக்கூடாது. இது நான் கரபாகன்றதுனால இந்த பக்கம் மடிக்கலை. இது எல்லாத்துலேயும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போது இந்த இடம் வந்த உடனே நான் நிறுத்துகிறேன், சரிங்களா? நிறுத்திட்டு இதை கட் பண்ணி எடுக்கிறேன். ஃபுல்லாக தைக்கலை. இந்த இடம் வந்தோடனே நான் நிறுத்திடுறேன். நிறுத்திட்டு அடுத்து இன்னொரு தையல் திருப்பி பிசுரோடவே தான் இருக்குது இப்போதைக்கு, அப்படியே போட்டுடுறேன். ஓரத்தில் போட்டாச்சு. சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து என்ன பண்ண போகிறோன்னா இந்த கரபாகம் இருக்கிற இடத்துல மறுபடியும் நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்போம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இங்கேருந்து இவ்வளோ தூரம் வருது, கரெக்டாக இருக்குதான்ட்டு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம். கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த கரபாகத்தை வச்சுருக்கேன் கரெக்டாக. பிசிறி இருக்கிற பக்கம் இந்த சைடாக இருக்கணும். இதில் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த தைச்சிருக்கிறத இப்படி பிரித்து விடுங்க, விரித்து விட்டு கொடுங்க. அப்போ இந்த இடத்துல மடிப்பு வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்காது, நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படியே அதே போல் தைச்சிட்டு வாங்க ஓரத்துலேயே. ஏன்னா கொஞ்சமாக பார்டர் இருக்கிறதுனால நம்ம ஜாயின் போடாமல் இதை எதுவும் பண்ண முடியாது. அதனால தான் ஜாயின் போட்டிருக்கு. இப்போ இந்த கழுத்துக்கிட்ட வரும்போது நல்லா வளைச்சி கொடுத்து தேய்ங்க. கொஞ்சம் லைட்டாக வளைச்சி கொடுத்து தைச்சிட்டு வரணும். ஏன்னா இது நேர் பீஸு. நம்ம இந்த கழுத்துக்கிட்ட வளைவு வரணும் அப்படின்னா இது ஃப்ரண்ட் நெக்கும் சேர்த்து வளைச்சி கொடுத்தா தான் எப்போவுமே டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது நல்லாயிருக்கும், பார்க்கும்போது போடும்போதும் நல்லாயிருக்கும். எப்போவுமே பேக் நெக்குக்கு மட்டுமே டிசைன் பண்ணாதீங்க, ஃப்ரண்ட் நெக்குக்கும் சேர்த்து டிசைன் கொடுங்க. ஷோல்டரை ஜாயின் பண்ணி அந்த மாதிரி தைச்சிங்கன்னா நல்லா அழகாக வரும். இப்போ நம்ம இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்குது, இப்படியே கொண்டுட்டு வந்து இந்த பிசுறு இருக்குது, இதையும் மடக்கிடுவோம். லைட்டாக உள்ளே போகிற மாதிரி மடக்கி விட்டுடலாம். மடக்கி விட்டுட்டு மீதி இருக்கிற துணி வந்து இன்னொரு டிசைன் கரெக்டாக இருக்குமான்னு செக் பண்ணிக்கிட்டு தான் நான் வெட்ட போகிறேன். சரிங்களா? ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு கூட கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கலாம், ஆனால் அந்த டிசைனுக்கு ஃபுல்லாக வேணும். அதனால் இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம அடுத்த தையல் போட்டுக்கலாம், படிமான தையல். மடக்கி கொடுக்க போகிறதில்ல, அப்படியே பிசுரோடு தான் இருக்குது. கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல நான் ஒரு ஃப்ளீட் லைட்டாக கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல அப்போ தான் கழுத்து வந்து உங்களுக்கு பதிஞ்சு கொடுக்கும் அப்படின்றதுனால அந்த இடத்துல நான் லைட்டாக ஒரு பிசுறு கொடுத்துருக்கேன்.
ஆல்ரெடி ரெண்டு சைடும் நம்ம இதை வச்சு தைச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து இதுக்கு ஒரு லேஸ் கொடுக்க போகிறோம். க்ரீன் கலர் லேஸே கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். க்ரீன் கலர் லேஸு எடுப்பாக இல்லை, அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், கோல்டு கலர் லேஸு கொடுக்க போகிறோம். சரிங்களா? இதில் கோல்டு கலரு அண்டு பச்சை கலர், இந்த ரெண்டு கலர் தவிர வேறு கலர் இல்லை. இப்போ நம்ம இந்த லேஸை என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த பிசுரோட தான் நம்ம தைச்சிருக்கோம். கரெக்டாக இந்த பிசுறு நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிற மாதிரி, இந்த பார்டர் கொஞ்சமாக தெரிகிற மாதிரி வைங்க. ஏன்னா நாளைக்கு துவைச்சா கூடவும் அது வெளியில் வந்துடக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வைங்க ஸ்ட்ரெயிட்டாக. இதுவும் வந்து ஒரு இந்த கேப் வந்து கரெக்டான அளவில் தான் இருக்கணும். உங்களுக்கு ஏறத்தாழ இருக்கிற மாதிரி கொண்டு வராதிங்க, ஒரே சீராக இருக்கட்டும் கேப்பு. அடுத்தது இந்த பக்கம் இப்படி வச்சு லேஸ் தைக்கக்கூடாது, அதனால தான் நான் தேவையான அளவு கட் பண்ணுறேன். டிசைன் லேஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து வைங்க. இந்த லேஸை இந்த மாதிரி தான் வைக்கணும், இப்படி வைக்கணும், இப்படி வைக்கக்கூடாது. புரியுதுங்களா? இந்த மாதிரி வைக்கலாம். இப்போ நான் இதை ஃபுல்லாக கவர் பண்ணுறேன். இங்கே எந்த அளவு கேப் விட்டுருக்கிறோமோ அந்த அளவு கேப்பு இதுலேயும் இருக்கணும். அந்த மாதிரி கவர் பண்ணி தான் இதையும் நான் கொண்டு வர போகிறேன். ரொம்ப ஈஸி இது. பிகினர்ஸ் எல்லாம் நம்மளும் டிசைன் ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்துட்டு பயப்படவே தேவையில்லை, அழகாக உங்களுக்கு ஃபினிஷிங் கொண்டு வரலாம். இதை நான் முடித்து காமிக்கிறேன். அடுத்து இன்னும் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது அதுவுமே உங்களால் முடியக்கூடிய ஒரு விஷயந்தான். ரெண்டு சைடுக்கும் நம்ம, ஏன்னா அடுத்த டிசைனை கீழே தைச்சிட்டு அதுக்கப்புறம் லேஸ் வச்சோம்னா அது கவர் ஆகாது. அதனால் இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த டிசைனை வந்துட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் இதனோட இந்த பிசுறுகள் எல்லாம் இங்கே கவர் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி தைக்கிறேன் ஃபஸ்ட்டு. சரிங்களா? அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யோசித்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஓகே, இதையும் நம்ம தைச்சி வெளியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம் நூலை. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மீதி இருக்கிற லேஸு, இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிற லேஸையும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க.
அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது இந்த பகுதி பிசுறு இருக்கிற பகுதி இது வெளியில் வரணும். இந்த ஓரத்தை நம்ம மடக்கி அடிக்கிற மாதிரி இப்படி பண்ணிடுவோம். இந்த மாதிரி வைங்க. இந்த மாதிரி மடக்கி அடிக்கிற மாதிரி கொண்டுட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கரெக்டாக அந்த we shape வர்ற மாதிரி வச்சுக்குவோம். பாருங்கள், இப்படி இந்த எட்ஜு இது நேராக இருக்கணும். உங்களுக்கு புதுசாக தைக்கிறவங்க நீங்கள் ஒரு பென்சிலில் ஒரு மார்க் கூட போட்டுக்கோங்க. இந்த வி மாதிரி வர்ற மாதிரி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. மார்க் போட்டுட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. நான் வந்துட்டு மார்க் போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க. கரெக்டாக வரணும். இந்த டைமண்ட் நெக் போட்டிருக்கோம் இல்லைங்களா, நெக் பேட்டர்ன், அந்த இடத்துக்கு கரெக்டாக வரணும். துணி கம்மியாக இருக்கிறதுனால துணி உள்ளே ரொம்ப போயிடாமல் ஓரளவுக்கு அதை நல்லா வெளியில் எடுத்து விட்டு தைக்க ஆரம்பிங்க. அப்போ தான் அளவுகள் கரெக்டாக இருக்கும். ஒரே ஈவனாக எல்லா இடத்துலையும் டிசைன் இருந்தால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். கரெக்டாக இந்த இதுவும் க்ளோஸ் ஆயிடுச்சு நமக்கு இல்லையா? இந்த டைமண்ட் நெக்குக்கிட்ட இந்த கார்னர் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், எப்போவுமே ஒரு மடிப்பு கொடுப்போம். அந்த மடிப்பு கொடுக்கணும். நாம் இப்போ இந்த துணியை உள்ளே மடக்கிடுவோம். பிசுறு இருக்கிற பகுதியை ஃபஸ்ட்டு உள்ளே மடக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மடிப்பு கொடுங்க. அப்போ தான் கரெக்டாக வரும் உங்களுக்கு. சரிங்களா? புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சிரமமாக இருக்கும். ஒரு ஃபோல்ட்டு கொடுத்து கரெக்டாக நிறுத்தி, அந்த நடுவில் இருக்கிற இடத்துல நிறுத்தி இந்த கீழே இருக்கிற துணியை லைட்டாக அப்படி வெளியில் இழுத்துட்டு நம்ம இதை தைச்சி கொடுக்க போகிறோம். பார்த்துக்கோங்க. நிறுத்திடுங்க. அந்த இடத்துல நிறுத்திட்டு இந்த பக்கமாக திருப்புங்க. இந்த பக்கமாக திருப்பி கரெக்டாக இப்போ இதை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த பிசுறுகளை பூரா ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இங்கேயும் இந்த we shape கரெக்டாக எந்த இடத்துல வருது அப்படின்றத பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் புதுசாக தைக்கிறவங்க ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த we shape கொண்டுட்டு வாங்க. அங்கே எந்த இடத்துல இருக்கோ அங்கேயும் அதே இடத்துல தான் வரணும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது வந்தாச்சு. இது மேலே நம்ம இன்னொரு படிமான தையலை போட்டுடுவோம். இப்போது இந்த பிசுறு இருக்கிற இடத்துல இப்போ நம்ம கொஞ்சம் இந்த கார்னர் கொடுத்துருக்கோம். அதை வந்து நல்லா விரித்து விட்டு இப்படி வி அப்போ தான் கரெக்டாக நிற்கும் அந்த டைமண்ட் நெக்கு. இது கொஞ்சம் சின்ன ப்ளவுஸ் தான். சின்ன ப்ளவுஸ்னால் நெக் பேட்டர்ன் வந்து ரொம்ப அகலமில்லாத ஒரு சின்ன டிசைன் தான். நீங்கள் உங்களுக்கு அகலம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு அளவாக இந்த இருக்கிற பார்டர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குமா அப்படின்றத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணீங்கன்னு சொன்னால் நல்லாவே அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் மீதி இருக்கிறது இவ்வளோ தான். ஓகேவா? இதுக்கு அடுத்து இந்த லேஸை வந்து நம்ம வச்சு ஃபினிஷ் பண்ணிடலாம். லேஸை நம்ம இங்கே எப்படி வைக்கணும்னா கரெக்டான அளவு வெட்டி எடுத்துக்கலாம். இதுலேயும் தலைகளாக தான் வரும் லேஸு. அதனால் தேவைப்படுற அளவு வெட்டி எடுத்துகிட்டு கரெக்டாக நேர் பண்ணலாம்.
இப்போது இந்த கார்னர்லேருந்து இந்த பிசுறுகள் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மடக்கி அடிக்கலை, நல்லாவே கொஞ்சம் உள்ளே இருக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு 1/4 இன்ச் பக்கமாக உள்ளே இருக்கிற மாதிரி லேஸை கொடுக்குறேன். நான் லேஸினோட எஜ்லேயே தைச்சிட்டு வர்றேன். இந்த டைமண்ட் வர்ற இடத்துல, இந்த we shape வர்ற இடத்துல லேஸையும் லைட்டாக ஒரு மடிப்பு மடிக்கிறீங்க. அப்போ தான் அந்த நெக் பேட்டர்னோட டிசைன் வந்து உங்களுக்கு நல்லா அழகாக கிடைக்கும். அப்படியே வளைச்சிங்கன்னா கிடைக்காது. இதை எல்லோரும் இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க, பிகினர்ஸ் உங்களுக்கு தான். இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா, மேலேருந்து கீழே இன்னொரு தையல் கொண்டு வர போகிறேன். இப்படி இப்போ நல்லா பதிஞ்ச மாதிரி அந்த இடத்துல உங்களுக்கு லேஸும் சரி, அந்த நம்ம மடித்து விட்ட இடமும் சரி பதிஞ்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போது மறுபடியும் க்ளோஸ்டாக கொண்டு வரலாம். இது நேப்பீஸாக இருக்கிறதுனால இது ரவுண்ட் கழுத்தில் தைக்க முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரவுண்ட் கழுத்தில் கண்டிப்பாக இது சரியாக வராது. கொஞ்சம் வளைச்சு வளைச்சு வர்றதுனால சுருக்கு சுருக்காக இருக்கும் ரவுண்ட் கழுத்தில் தைக்கும்போது. கொஞ்சமாக பார்டர் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் இந்த நெக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கொஞ்சோண்டு பார்டரை வச்சும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்துலேயே ஒரு அழகான டிசைன் தைக்கலாம். இதையே இன்னும் கொஞ்சம் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஒரு லேஸ் வச்சுட்டு நடுவில் இந்த பேட்டர்னை கொடுத்து பார்டரை கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு லேஸ் வச்சா இன்னும் கொஞ்சம் பட்டையாக உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம எக்ஸ்ட்ரா பிசுறுகளை எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுது? நல்லா இருக்கா நெக் பேட்டர்ன்? பாருங்கள், இது எல்லாருமே பிகினர்ஸ் கூட ஈஸியாக தைச்சிடலாம். ஃப்ரண்ட் நெக்குக்கும் சேர்த்து டிசைன் பண்ணியிருக்கேன். ஈஸியாக இது எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.